இந்திய பொருளாதாரம் சுதந்திரத்திற்கு முன்னரும் பின்னரும். சுதந்திரம் எந்த விலைக்கும் ஈடாகாது. சுதந்திரம் வாழ்வின் சுவாசம். வாழ்வதற்காக மனிதன் எதை விட்டு கொடு எதை கொடுக்க மாட்டான் சொன்னது டெய்லர் கோவன். வாஸ்கோடகாமா இந்தியாவில் உள்ள கோழிக்கோட்டுக்கு மே இருபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டில் வந்ததுக்கப்புறம் இந்தியாவிலேருந்து ஐரோப்பாவுடனான கடல் வாணிகம் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. போர்ச்சுகீசியர்கள் ஆயிரத்தி ஐநூற்றி பத்தில் கோவாவுடன் வாணிகம் செய்து வந்தாங்க. ஆயிரத்தி இரநூத்தி ஒன்றில் கிழக்கிந்திய கம்பெனி ஆரம்பித்ததுக்கப்புறம் இந்திய பெருங்கடல் வாணிகத்தை வந்து ஆரம் ஆங்கிலேயர்கள் வந்து தொடங்கினாங்க. ஆயிரத்தி அறநூற்றி பதினாலில் சர் தாமஸ் ரோ வந்து ஜஹாங்கீர்ட்ட வந்து தொழிற்சாலை அமைக்க அனுமதி பெற்று இந்தியாவுடன் அப்போ மெதுவாக ஆக்கிரமிப்பு பண்ண ஆரம்பித்தார். பிளாசி போர் நடந்து நூறு வருஷத்துக்கு அப்புறம் கிழக்கிந்திய கம்பெனியோட ஆட்சி வந்து ஒரு முடிவுக்கு வந்துச்சு. அதுக்கப்புறம் அது பிரிட்டிஷ் கிட்ட மாறுச்சு. முழு காலத்தையும் வந்து மூன்று கட்டங்களாக பிரித்தாங்க. வணிக மூலதனம், தொழில் மூலதனம், நிதி மூலதனம். இப்போ வணிக மூலதனம்னா ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தேழு டு எண்ணூற்றி பதிமூணு வரைக்கும் இருந்துச்சு. இது கிழக்கிந்திய கம்பெனியோட முக்கிய நோக்கம் என்னென்னா, இந்திய மற்றும் கிழக்கிந்திய பொருளை வந்து ஒருத்தர் முற்றுரிமையாக வாணிகம் செய்து லாபம் ஈட்டுறது. இதில் பிரிட்டனில் வந்து தொழில் மூலதனத்தை முன்னேற்றத்திற்காக இந்தியாவை ஒரு சுரண்டல் பிரதேசமாக வந்து வச்சு கிழக்கிந்திய கம்பெனி நினச்சிது. இந்த கம்பெனியோட அலுவலர்கள் எல்லாருமே வந்து நேர்மையற்று ஊழல் நிறைந்தவர்களாக இருந்தாங்க. அப்புறம் தொழில் மூலதன காலம் வந்து எண்ணூற்றி பதிமூணு டு எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டு வரைக்கும். இதில் வந்து இந்தியாவை வந்து பிரிட்டிஷ் துணிகளின் சந்தையாக இந்தியாவை வந்து மாற்றிட்டாங்க. இந்தியாவிலேருந்து மலிவு விலையில் கச்சா எண்ணெயெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு இங்கிலாந்துக்கு ஏற்றுமதி செஞ்சு அங்கே மதிப்பு கூட்டி அந்த பொருட்களை வந்து இந்தியாவில் அதிக இறக்குமதி இறக்குமதிக்கு அதிக விலையில வந்து இந்தியாவில் இறக்குமதி பண்ணியிருந்தாங்க. அப்புறம் இந்தியாவோட பாரம்பரிய கைவினைப் பொருட்கள் எல்லாத்தையும் வந்து தூக்கி எறியப்பட்டது. அதுக்கு மதிப்பு இல்லாமல் போயிட்டு. நிதி மூலதன காலம் வந்து பத்தொன்பதாம் நூற்றாண்டின் இறுதி வருடத்திலிருந்து முன் அமைஞ்ச காலம். இந்திய மூலதனத்தை வந்து இதில் கொள்ளையடித்து அவங்க இந்தியாவில் இருப்பு பாதை, சாலை வசதி, அஞ்சல் துறை, பாசனம், ஐரோப்பிய வங்கி முறை இந்த மாதிரி பெரிய அளவில் வந்து முதலீடு செய்கிறதுக்காக பிரிட்டிஷ் வந்து முடிவு பண்ணியிருந்தாங்க. இதனால் சில நன்மைகளும் நடந்துச்சு. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தெட்டாம் வருஷம் வந்து கிழக்கிந்திய கம்பெனி தன்னோட அரசியல் அதிகாரத்தை வந்து பிரிட்டிஷ்கிட்ட ஒப்படைச்சிட்டாங்க. இந்திய கைவினைப் பொருளோட நசிவு காலம், அதாவது பருத்தி, பட்டு, ஆடைகள், காலிகோக்கள், அலங்கார பொருட்கள், மரசிற்பம் எல்லாமே வந்து உலக அளவில் வந்து முதன்மையாக இடம்பெற்றிருந்துச்சு. இதுக்காக உடனே பிரிட்டிஷ் வந்து சுங்க வரி கொள்கை மூலம் வந்து இந்திய கைவினைப் பொருட்கள் எல்லாத்தையும் அழிச்சிட்டாங்க. நவாப் மற்றும் அரசர் காலம் முடிவுக்கு வந்த பிறகு இந்திய கைவினைகளை காப்பாற்ற முடியாத நிலை.
இந்திய கைவினைப் பொருட்களால் இயந்திர தயாரிப்பு கூட போட்டி போட முடியவில்லை. இந்தியாவில் ரயில்வே அறிமுகமான பின்னாடி பிரிட்டிஷ் பொருளுக்கான உள்நாட்டு சந்தை வந்து அதிகரிச்சிட்டு. ஒரு நில உடைமை முறைகள் ஜமீன்தாரி அல்லது நில சுவான்தாரா முறை கொண்டு வந்தது காரன் வாலிஸ் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி மூணில் கொண்டு வந்தார். இதில் வந்து யார் வந்து உடைமையாளராக இருப்பாங்கன்னா நிலச்சுவான்தார்கள், ஜமீன்தார்கள் வந்து நிலத்தின் சொந்தக்காரராக அறிமுகப்படுத்தி அறிவிக்கப்பட்டு அவங்க மூலமாக நில வருவாயை வந்து அரசுக்கு செலுத்த வந்து பொறுப்பு கொடுத்துருந்தாங்க. இதில் வசூலிக்கப்பட்ட வருவாயில் பதினொன்றில் பத்து பங்கு வந்து அரசுக்கு கொடுக்கணும், ஒரு பங்கு வந்து ஜமீன்தாருக்கு ஊதியமாக கொடுக்கப்பட்டுச்சு. எங்கெல்லாம் ஃபாலோ பண்ணாங்கன்னா பம்பாய், பீகார், ஹரியானா, அஸ்ஸாம், மகாராஷ்டிரா போன்ற இடத்துலலாம் ஃபாலோ பண்ணாங்க. அடுத்து மகள்வாரி முறைனா வில்லியம் பெண்டிங் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூணில் அறிமுகப்படுத்தினார். இதில் வந்து தலைவர் யாராக இருப்பாங்கன்னா கிராம மக்களான குழுவினர், அந்த கிராம தலைவர் தான் தலைவராக இருப்பாங்க. அவங்க வரி வசூலித்து அதை அரசுக்கு செலுத்துனாங்க. அடுத்து த ரயத்துவாரி முறை அல்லது சொந்த சாகுபடி முறை, இதுனா தாமஸ் மன்றோ ஆயிரத்தி எண்ணூற்றி இருபதில் ஸ்டார்ட் பண்ணுவார். இது முத முதல்ல தமிழ்நாட்டில் தான் அறிமுகம் செய்யப்பட்டுச்சு. அதாவது இதில் வந்து நிலத்தை சொந்தம் கொண்டாடுற உரிமை மற்றும் நிலத்திற்கான கட்டுப்பாடு நில உரிமையாட்ட மட்டுமே இருந்துச்சு.